டேய் இவன் எப்படி இருக்கான்னு பாரு.
ரொம்ப நாளா இவனை சாப்பிடணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். நீங்களா கூட கூட வேணாம்னு சொல்லுவேன், கொண்டாங்க.
டேய் டேய், டேய், டேய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தவளியை வந்து இருக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மச்சான் அவன் தான் அவன் தான், போ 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 போ. அட போ மச்சான், போ போ போய் அறா அவனா. அட போடா. ஐயோ டேய் மச்சான் அடிச்சிடுடா, வந்துரு வந்துரு. யோ ஓனரே, எங்கேயோ போய் தொலைஞ்ச முழுசா சந்திரமுகியா மாறின ஓ புள்ளியா பாரியா, என்னை என்ன பாடுபடுத்துதுன்னு. டீ கடைக்காரனே, டீ கடைக்காரனே, அவர் வந்து கேட்டா கலெக்டர் ஆபீஸ் வரையும் போயிருக்குன்னு சொல்லு.
என்னப்பா யாரும் வந்து கேட்டா?
அட யாரும் வரமாட்டேங்கயா, நீயே யாரையாவது கூப்பிட்டு சொல்லு. போலாம் ரைட். ஆஹா நல்லா தாயா போயிட்டு இருக்கு. ஆமா என்னது இது? அமைக்க பாப்போம். போச்சுடா. ஐயோ என்னை யாராவது காப்பாத்துங்க ப்ளீஸ். இப்படி ஒத்தையில விட்டுட்டு மொத்த பேரும் கிளம்பிட்டாங்களா? ஐயோ எவ்வளவு இது? ஐ அருண். அடச்சை பைப்பா. பக்கத்தோட முன்சாமிட்ட போய் என்ன பத்தி இல்லாத போல எதுவுமே சொல்லி வைக்கிறேன். எர்ற உன்னை பிதிக்கி எடுக்கிறேன். டேய் டேய் போதும் போதும். அடச்சா ஓட்டண்டா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
அப்பாடா ரெண்டு மாட்டிச்சு. எங்க இன்னொன்னு காணோம், எங்க போச்சு? நான் கரெக்டாக தானே மூணு எடுத்துட்டு வந்தேனே, வேற யாரும் எடுக்க வாய்ப்பு இல்லையே இவனை தவிர.
அச்சோ என்ன நம்ம பக்கம் வண்டி திரும்புதே, கிளம்பிட வேண்டியதான்.
ஐ எங்க போற? எர்றா எர்றா வெள்ள.
அடச்சை எடுத்த உடனே கிளம்பிருக்கணும். உட்காந்து நானே மாட்டிக்கிட்டேனே. இந்தா
அமுகு டுமுகு அமால் டுமா.
அண்ணே அண்ணே ப்ளீஸ்ண்ணே, இதுக்கு மேல வராதீங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே, இடம் இல்லைண்ணே, இந்த பக்கம் கீழே வீந்துருவண்ணே.
ஹே அண்ணன் மேல அவ்வளோ பயமாடா?
ஆமாண்ணே ப்ளீஸ்ண்ணே விட்ருங்கண்ணே. ஐயமே ஆஹா இதுக்கு மேல பயந்தா வேலைக்கு ஆகாது, சண்டை செஞ்சிரும் ஆட்டிச்சுக்கும்.
அச்சோ
என்ன ஒரு அடிக்கே ஓடிட்டான்
எப்படியாவது எடுத்துடணும். வந்துரு வந்துரு, அடச்ச வந்துரு வந்துரு.
இவன். எதுக்கு இப்ப குச்சி விட்டு நோண்டிட்டு இருக்கான்? யோ இந்தா தின்னு தொலை.
டேய் நான் சும்மா விளாண்டா, அந்தா நீயே சாப்பிடு.
ஆஹா வேணாம் வேணாம், நீ ஆசை விட்டுட்ட சாப்பிட்றோம். ஆஹா நல்ல எலும்புடா, கொண்ட கொண்டே சாப்பிட்டுறேன். ம் ஏய் என்ன இது வரமாட்டேங்குது? அஜிஜோ அடச்சை வாங்குற ஆர்வத்துல குறுக்க இருக்கிற கம்பியை மறந்துட்டேனே. வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன். ஏய் ஏறது பாத்தியா இந்த ஓனரம்மா குழப்ப சோறு போறதுக்கு ஏஞ்சுவான்னு கூப்பிட்டா கால் வலிக்குதுன்னு சொல்லிவிட்டு இப்ப குரங்கு மாதிரி எங்க ஏறி உட்காந்துருக்குது பாரு.
அச்சோ, என் ஐட்டத்தை காணமே, எங்க போச்சு? ஆ பாத்தியா, இவன் எடுத்து வச்சிருக்கான்டா. ஐயோ, இவன் இருந்து இப்ப எப்படி எடுக்கிறது? இந்த நாய்கிட்ட கேட்டா வல்லு வல்லுன்னு குலைப்பானே. எப்படியாவது இவனுக்கு தெரியாம ஆட்டியா போட்ட போயிடவனு தான். என்ன பண்ணலாம்? ஆஹா, அந்த பக்கம் திரும்பிட்டான். இதான் சான்ஸ், லவுட்டுக்கிட்டே போயிட வேண்டியதான். வந்துரு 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 வந்துரு. ஐயா வந்துருச்சா, சூப்பர். போ.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
டேய் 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 என்னடா ஆச்சு உங்க ரெண்டு பேத்துக்கும்? நேற்று வரையும் ரெண்டு பேரும் தோஸ்து படா தோஸ்துன்னு சுத்திட்டு இருந்தீங்க, இன்னைக்கு ஏன்டா சண்டை அடிச்சுக்கிறீங்க?
யோ பாய் பைஸ்ட் பாய் பைஸ்ட்னு சொல்லிட்டு ஏன் ஆளையா கரெக்ட் பண்றியா அவன்? முடியா, நீங்க அவனை கொல்ல விட மாட்டேன்.
டேய் டேய் என்னடா பண்ற?
யோ முடியா,
சொன்னா கேள்றா, சண்டைலாம் வேணாம் வாடா.
டேய் தப்பிச்சிட்டேன்னு நினைக்காதடா. என்னைக்கு இருந்தாலும் உன் உசுறு என் கையில தாண்டி. தரையில உங்க தொல்லை தாங்க முடியலன்னா தான் தண்ணிக்குள்ள வந்தோம், இங்கேயும் வந்துட்டீங்களா? சத்துங்கடா. எம்மா யாருமா வீட்ல? எம்மா வாமா வெளியா. எம்மா இப்ப வாரியா புல்டோசர் கொண்டு வருவா.
எவ்வளோ நேரம் கத்திக்கிட்டு இருக்கிறது? டேய் மணி, டேய்.
என்ன பாஸ்?
ஆமா, நீ சிக்கன் சாப்பிடுவியா?
ஓ பேசா சாப்பிடுவனே, சூப்பரா சாப்பிடுவனே, அழகா சாப்பிடுவான். எங்க சிக்கனு?
சிக்கனா? டேய், உன்னை நான் சிக்கனமாக சாப்பிடுவேன்னு கேட்டேன்டா.
சிக்கனமா சொல்றா சொல்ல. உன்னையெல்லாம் ஒரு ஆளுன்னு மதிச்சு ஏஞ்சி வந்த மத்தியா என்ன செருப்பால் அடிக்கணும். அடுத்த பண்ண பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்கப்பா. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதுல ஆளுன்ற பட்டனை அமைக்க வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போற அடுத்த அடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடிடும். மறந்துடாம வீடியோ ஒரு லைக்கே போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
எங்கே போனா ஆளை காணோம்.
என்னத்தா தேடிட்டு இருக்கிறான்?
ஆ, இந்தா இருக்கான்.
ஐயோ என்ன ஈத்து உள்ள படிச்சே. ஆஹா, இதுவும் நல்லா தான் இருக்கு. சரி தூங்கும்.
அப்பாடா, தூங்கிட்டு இருக்கான்.
உணரமா உணரமா எங்க போறீங்க?
எங்கேயும் போலடா என் செல்ல குட்டி.
ஏன் உணரம்மா இந்த மாரி உன் வீட்டுக்காரனை நீ கொஞ்சம் இருந்தீன்னா உன்னை விட்டுட்டு ஓடி இருக்க மாட்டான்ல.
அவன் தான் ஓடிட்டானே, ஏன்டா அவனை ஞாபகப்படுத்துற?
இல்ல அந்த ஆளு ஓடிட்டாரு, நான் மாட்டிக்கிட்டேன்.
சரி சரி வாடா, உன்னை கட்டி பிடிச்சிக்கிறேன்.
ஒன்றும் தேவையில்ல போடி. பாஸ் நீங்க கண்டுபிடிச்சிங்க. என் சொல்ல குட்டி.
என்னாச்சு இவனுக்கு? நேற்று வரையும் நல்லா தானே இருந்தான், இன்னைக்கு என்னாச்சு? டேய்
ஐ தொடாரி, தொட்ட முகம் அடிக்கணும்.
டேய் தொட்டா என்னடா?
இப்ப எதுக்கு மூச்சு வாங்க முடியாதான்? அஜியோ யாரவன்? அஜியோ என்ன உடஞ்சிருச்சு?
டேய் ஒரு வாட்டி பாடுறா நீ.
மாட்டேன்,
டேய் ப்ளீஸ்ரா, ஒரே ஒரு வாட்டி கண்ணை திறந்து பாடுறா.
முடியாது.
டேய் ஒரே ஒரு வாட்டிடா.
ஐயோ வரமாட்டேன்னு சொன்னவன வழக்கட்டாயமா தூக்கி வந்து ஏன்டி இப்படி லவ் டார்ச்சர் பண்ற? ஏன் சொல்ல குட்டி.
டேய் இந்தாடா.
யாரதா? ஹாய் ப்ரோ, அங்க என்ன பண்றீங்க?
ஏன்டா டேய், வீட்டுக்கு வந்து ஒரே வாரத்தில் என் ஆளை கரெக்ட் பண்ணிட்டு என்னை நரோட்டுக்கு அனுப்பிட்டல, உனக்கு இருக்குடா ஒரு நாளைக்கு.
என்னடா முறப்பு படா. எம்மாடி.
ஏங்க எங்க சண்டைலாம் வேணாங்க, ப்ளீஸுங்க, வாங்க போலாம்.
அடியே என்னைய அடிச்சு விட்டாண்டி. இருடி லைட்டா ரெண்டு ஊ முகத்தை ஊத்திட்டு வந்துடுறேன். ஏன்டா டேய் என்ன தைரியம் தான் என்ன அடிப்பா? வாடா ஒத்தி கொத்த மோதி பாத்துரும்.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
டேய் எங்கடா போற? நில்றா. அப்பாடா இவன் இருந்து ஒரு அரை கிலோ முடிய புடிஞ்சாச்சு. அடுத்து யாரோட புடுங்கலாம்? முன்சாமியா?
இங்க என்னடா பாக்குற? இங்கெல்லாம் புடுங்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
டேய் தம்பிங்களா அப்படிதான் விடாதீங்களா, புடிச்சி ஈருடா. இன்னைக்கு இவன் இருந்து இதை உருவாம விடக்கூடாது.
டேய் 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 என்னடா பண்றீங்க? டேய் உடுக்குடா.
சும்மாலாம் விட முடியாது, உருவிட்டா விடுறோம். டேய் என்னடா பண்ற? ஈரா.
டேய் டேய் இப்ப ஈத்தறேனே, டேய் இப்ப ஈத்தறேன்.
ஆ வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. ஐயா சூப்பர். அப்பாடா எந்த பிசாசுங்களும் இல்ல. இப்ப போய் சாப்பிட்றவனு தான். ஒரு நாள் கூட நம்மள நிம்மதியை சாப்பிட விட மாட்டேங்க. இன்னைக்கு சாப்பிட்றோம். ஆ என்ன டேஸ்டா இருக்கு. அடச்சே, சாப்பிடக்கூடாதானே இந்த முதுகு அரிச்சு தொலையும். பண்ணுல நல்லா வெண்ணெயை ஊத்தி சுட்டுருப்பாங்க போல இருக்கு. சூப்பரா இருக்கே. ஆஹா ஜாக்கி என்ன கை நேரம் அள்ளிட்டு வரான். டேய் ஜாக்கி எங்க இருந்து அள்ளிட்டு வர சொல்றா?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்லை. மக்களே இங்க பாருங்க, நாங்களும் எங்க வீட்டுல சிம்பாவை வளர்த்துட்டு இருக்கோம். இவனுக்கு சிங்கத்துக்கு இருக்கிற அத்தனை குணாதிசயங்களும்.
டேய் டேய் சீக்கிரம் டைலாக் பேசி போடுறா, இடுப்பெலும்பெல்லாம் உடையுது. அஞ்சு மணி வாக்குல உன் வீட்டு பக்கம் வரேன்னு சொன்னவ மணி ஆறாவது இன்னும் காணமே. எங்க போயிருப்பா? ஒரு வேளை முன்சாமியை கூப்பிட்டுட்டு மூணாருக்கு போட்டாலோ? சே சே அப்படிலாம் இருக்காது, வருவான், வெயிட் பண்ணுவோம்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
டேய் இந்த பக்கம் கொஞ்சம் திரும்ப.
ஆஹா எல்லாரும் சிரிப்பாங்க.
இல்லடா யாரும் சிரிக்க மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் யாரும் இவனை பார்த்து சிரிக்காதீங்க. என்னடா முறைக்கிற? அப்படியே நசுக்கு நசுக்குன்னு நசுக்கி போட்டுரும் பார்த்துக்க.
வர்றா நசுக்கி போறதுக்கு நான் ஒன்னும் ஆமா விடலடா, அடிச்சு போட்டாலும் ஏஞ்சி வர அண்ணியண்டா. பாய் எந்திரிக்க விஞ்சிச்சு. பாய் எந்திரிக்க. யோ எந்திரியா விஞ்சிச்சியோ. டேய் ஏஞ்சி தொலைடா விடிஞ்சிச்சுடா.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
டேய் நாக்கு வெளில வந்து இது போறா.
அய்யோ சாரி பாஸ். காலாமுக்கு காலாமுக்கு உயிரை வாங்குறாயா? எர்ரா உடைச்சு போட்டுறேன். என்ன பாஸ்?
டேய் உன்னை காலை அமுக்கு தான் சொன்னேன், கால் கூட கபடி ஆட சொல்லல.
எனக்கு இப்படிதான் நமக்கு தெரியும். செலவுடியே செலவுடியே.
டேய் ஏன்டா நோண்டிக்கிட்டே இருக்கா? போடா அந்த பக்கம்.
ஏய் எனக்கு பசி இருந்து ஈரே சோறு போடுறி.
டேய் அதெல்லாம் போட முடியாதுடா, போடா.
அப்படிலாம் சொல்லாத, எனக்கு வேணுமே வேணும்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
யோ என்னைய முட்டையை வெளில வச்சு அழகாக்குற? உள்ளதில்ல உள்ளதில்ல.
அச்சோ இதுக்கு என்ன பண்ண போறாளோ தெரியலையே.
ஒரு முட்டையை அழகாக தெரியல. உன்னையெல்லாம் என் தலையில கட்டி என் வாழ்க்கையே நாசமாக்கி விட்டாங்க.